திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினும் ஓங்கு இல். அதாவது நாம யாருக்கிட்ட எந்த விஷயத்த சொல்றோமோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயத்த வார்த்தைகளை போட்டு சொன்னோம்னா அதை விட ஒரு சாமர்த்தியம் வேற எதுவுமே இல்லை. இதைத்தான் வாக்கு சாதுரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு தேவையான காரியங்களை சாதிச்சுக்கணும்னா இந்த வாக்கு சாதுரியம் முக்கியம். யாருக்கிட்ட பேசணும், எங்க பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற அதுதான் இந்த வாக்கு சாதுரியம் அப்படிங்கிறது. இது எப்படி நமக்கு சும்மா நம்ம வாயை திறந்து லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருந்தா சாதிக்க முடியாது. எப்படி பேசணும் அப்படிங்கிறது தான் இந்த வாக்கு சாதுரியம். அது எப்படி அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அழகான குட்டி கதையை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தினுடைய ஒரு எம்டி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அந்த கம்பெனியை நடத்திட்டு வந்துகிட்டு இருக்காரு. ரொம்ப பெரிய ஆளு, பல போராட்டங்களை சந்திச்சு ரொம்ப பிக் பொசிஷன்ல உட்கார்ந்து இருக்கக்கூடியவர். மேனேஜ்மெண்ட்ல அவரை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க, எல்லாத்துக்குமே ஒரு டெரர் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஆசாமி. ஆனா அவருக்கு ஈகோ ரொம்ப பெரிய ஈகோ. அவர் யாராவது அவர்கிட்ட ஒரு விஷயம் அவரை பத்தி ஒரு தப்புன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அவரால் அதை தாங்கவே முடியாது. உடனே சொன்னவங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். அவங்க கிட்ட ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிச்சு அவங்க செஞ்சதுதான் தப்பு, அவங்க தான் தப்பு அப்படிங்கிற அளவுக்கு அதை மாத்திடுவார். அந்த அளவுக்கு ஒரு ஈகோ, ஒரு பெரிய ஈகோ உள்ள ஒரு மனுஷன். பட் அவருக்கு ஒரு சின்ன ஒரு வீக்னஸ் என்னன்னா, அவருடைய கசன் ஒருத்தர் மேல அவருக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு. அந்த கசன் என்ன சொன்னாலும் கேட்பாரு, எதை சொன்னாலும் செஞ்சிருவாரு. அந்த வகையில் அந்த ஒரு கசினுடைய ரெக்கமெண்டேஷன்ல ஒரு பையனுக்கு வேலை கொடுக்கிறாரு இந்த எம்டி. இந்த ஈகோயிஸ்டான எம்டி அவரோட கசின் சொன்னாரு அப்படிங்கிறத அந்த பையனுக்கு வேலையை கொடுத்துட்டாரு. பட் என்ன ப்ராப்ளம்னா, அந்த பையன் அந்த அளவுக்கு ஒரு கேப்பபிளான ஒரு எஃபிஷியன்டான பையன் இல்லை. அந்த கம்பெனியுடைய ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரி அவனால ஒர்க் பண்ண முடியல. அதனால அந்த கம்பெனியுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. ரெவன்யூ குறைய ஆரம்பிச்சது, ரெப்புடேஷன் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சது. இப்படி அதெல்லாம் அந்த ரிப்போர்ட்ஸை பார்க்கும்போது அந்த கம்பெனி கிட்டத்தட்ட ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டே இருந்துச்சு. நாளாக நாளாக இந்த நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருந்துச்சு. இது அந்த பையனை சுத்தி இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸையுமே ரொம்ப பாதிச்சுது. இப்போ இதை போய் நாளாக நாளாக இந்த நிலைமை ரொம்ப கண்ட்ரோல் இல்லாம போயிட்டே இருக்கு. எப்படியே விட்டோம்னா கம்பெனியுடைய நிலைமையை ரொம்ப பாதிக்கும், கம்பெனியே ஒட்டு மொத்தமா பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது யார் இதை போய் எப்படி எம்டி கிட்ட சொல்ல முடியும்? நீங்க இந்த மாதிரி நீங்க அப்பாயிண்ட் பண்ண ஆளுக்கு அந்த அளவுக்கு எஃபிஷியன்சி இல்லை, டேலண்ட் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போ எம்டி என்ன சொல்லுவாரு? என்னுடைய இதை நீங்க கொஸ்டின் பண்றீங்களா, நான் எனக்கு பிடிச்சாலும் நான் வேலைக்கு வைப்பேன், அதை சொல்ற நீங்க யாரு அப்படின்னு சொல்லி நம்மளை தான் வேலையை விட்டு தூக்குவாரே தவிர நம்ம அந்த பையனை தப்புன்னு ஏத்துக்க மாட்டாரு, இது எம்டியோடைய ஈகோவை தான் கிளாஷ் பண்ணும், அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சாங்க. ஏன்னா நாளாக நாளாக கம்பெனியுடைய நிலைமை ரொம்ப மோசமாகுது, சுத்தி இருக்கிற ஸ்டாஃப்ஸையும் ரொம்ப பாதிக்குது, நிறைய ஸ்டாஃப்ஸ் வேலையை விட்டே போற நிலைமைக்கு வந்துருச்சு. சோ இந்த நிலைமை கண்ட்ரோல் மீறி போறதுக்குள்ள ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனில இருக்கிறவங்க எல்லாம் ஒரு முடிவு பண்ணாங்க. இந்த பூனைக்கு யாருடா மணி கட்டுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தப்போ எல்லாரும் சேர்ந்து அந்த மேனேஜ்மெண்ட் டீம்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரு டிசிஷன் எடுத்தாங்க. அதாவது இந்த இதுலயே வந்து கம்பெனிலேயே எம்டிக்கு அடுத்த போஸ்ட்ல ஒருத்தர் இருந்தார். எம்டி கிட்ட தைரியமா பேசக்கூடிய, எம்டியை பத்தி தெரிஞ்சு அவருக்கு ஏத்த மாதிரி பேசக்கூடிய ஒரு நபர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் இந்த வாக்கு சாதுரியம் ரொம்ப நிறைஞ்சவர். எந்த மாதிரியான ஆளா இருந்தாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசி அந்த பிரச்சனையை சுமூகமா சால்வ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு நபர் இருந்தார். அவர்கிட்ட இந்த இஷ்யூவை கொண்டு போனாங்க. அவர் எல்லாத்தையும் கேட்டு அவர் நானும் நோட் பண்ணிட்டு தான் சரி நான் எம்டி அதை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவர் வந்து இந்த மேட்டரை சுச்சுவேஷன் வந்து அசஸ் பண்றாரு. இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி இப்போ எம்டிட்ட நம்ம சொல்ல முடியாது, சொன்னா எம்டி வந்து கண்டிப்பா வந்து நம்ம சொன்னதை ஏத்துக்க மாட்டார், அவருடைய ஈகோவுல நான் செஞ்சது கரெக்ட் தான் அப்படின்னு இருப்பாரே தவிர நம்ம சொன்னதை ஏத்துக்க மாட்டார். அப்ப இது எப்படி எம்டி கிட்ட சொல்லலாம் அப்படின்னு அவர் யோசிச்சு அதுக்கு ஒரு ஐடியா பண்ணார். அடுத்து எம்டி அடுத்த நாள் எம்டியை போய் பார்க்கும்போது ஜெனரலான விஷயங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் பேச்சு வாக்குல இவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா ரொம்ப சாமர்த்தியமா இந்த மாதிரி நம்ம உங்களுடைய காம்படிட்டர் கம்பெனியை பத்தி ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட காம்படிட்டர் கம்பெனில இப்படித்தான் அவர் வந்து அந்த எம்பியோட சொந்தக்கார பையன் ஒருத்தன் சொல்லிட்டு ஒருத்தனுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்காரு. ஆனா அந்த பையனுக்கு சுத்தமா எஃபிஷியன்சியே இல்லை, அவனுக்கு வேலையே பார்க்க தெரியல, அவனால அந்த கம்பெனியுடைய ரெப்புடேஷன் ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப இதாயிட்டே வருது அப்படின்னு அந்த பையனை பத்தி அந்த போட்டி கம்பெனியுடைய ஸ்டாஃபை பத்தி ரொம்ப மட்டமா சொல்லிட்டு அவனை அதனால நமக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒன்றுமே பேசாம அந்த ரிப்போர்ட்டை வந்து இதுதான் நீங்க இந்த நம்ம அந்த பிரான்ச்சோட ரிப்போர்ட் நீங்க புதுசா அப்பாயின் பண்ணீங்கன்னா அந்த பையன் ஒர்க் பண்ற அந்த பிரான்ச்சோட ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இவர் கிளம்பிட்டார். அடுத்த நாள் வந்து இந்த ஆள் வந்து பேசும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஜென்ரலா பேசிக்கிட்டு இருக்கும்போது எம்டியா தானா சொல்றாரு, நான் நினைக்கிறேன் அந்த நம்ம புதுசா சேர்த்தோம் அந்த பையனை, அவனை வந்து பேசாம அவனை அந்த வேலைக்கு அவனை அந்த வேலை அவனுக்கு சரிப்பட்டு வராது, அவனை பேசாம ஹெட் ஆபீஸ்ல கூப்பிட்டு இங்க ஏதாவது ஒரு டெஸ்க் ஜாப் மாதிரி கொடுத்துருங்களேன் அப்படின்னு எம்டிஏ சொன்னார். இப்ப வந்து இவர் நினைச்சது நடந்துருச்சு. இவர் அந்த பையனை பத்தி ஒரு வார்த்தை கூட கம்ப்ளைண்டாவோ தப்பாவோ சொல்லவே இல்லை. ஆனா இவர் சொல்ல வேண்டிய மேட்ரை எம்டி கிட்ட கன்வே பண்ணிட்டாரு. எம்டியோட ஈகோவும் கிளாஷ் ஆகல. சோ இவர் நினைச்சது நடந்துருச்சு. அவர் அந்த பையனை பத்தி எந்த வார்த்தையும் கம்ப்ளைண்ட்டும் சொல்லாம எம்டியோட ஈகோவையும் டச் பண்ணாம சொல்ல வேண்டிய விஷயத்த எம்டி கிட்ட சொல்லிட்டாரு. எம்டிக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. சோ இப்ப எம்டியா எடுத்த டிசிஷனா அந்த டிசிஷன் மாறிடுச்சு. இதுதான் வாக்கு சாதுரியம் அப்படிங்கிறது.
பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம போய் இந்த எம்டி கிட்ட நம்மளா இருந்தா எப்படி சொல்லுவோம், நம்மளா இருந்தா எம்டி கிட்ட நம்ம சொல்றது கரெக்ட் தானே, நம்ம இந்த கம்பெனி நல்லதுக்கு தானே சொல்றோம், கரெக்டா தானே சொல்றோம் அப்படிங்கிற ஒரு இதுல தான் ஆர்கியூ பண்ணுவோம். பட் ஏன் நமக்கு வந்து நம்ம சொல்றது கரெக்டா இருக்கணுமா இல்ல நமக்கு காரியம் நடக்கணுமா, எது வேணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம டிசைட் பண்ணணும். எப்பயுமே நமக்கு எது கரெக்ட், நமக்கு கரெக்டா தப்பான்னு யோசிக்கிறத விட எதுல காரியத்தை சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். நம்ம கரெக்டா தப்பாங்கிறது இல்ல, நம்மளோட வேலை நடக்கணும். அதுக்கு என்ன வழியோ அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த மெத்தடை தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். இந்த எம்ப்ளாயி பண்ண மாதிரி, இந்த ஒரு மேனேஜ்மெண்ட் நிர்வாகி அவர் பண்ண மாதிரி, அவர் எம்டி கிட்ட போய் அந்த பையனை பத்தி நேரடியா சொல்லல, எம்டி டெசிஷன் தப்புன்னு சொல்லல, பட் சொல்ல வேண்டிய மெசேஜை அழகா கன்சீவ் கன்வே பண்ணிட்டாரு. அந்த ரிப்போர்ட்ஸையும் கையில கொடுத்துட்டாரு. எம்டிக்கும் புரிஞ்சு போச்சு. இப்போ அந்த பையனை மாத்தணுங்கிற டெசிஷன் எம்டி எடுத்தது. இவங்க அந்த டெசிஷனை எம்டி கிட்ட ஃபோர்ஸ் பண்ணல, சஜஸ்ட் பண்ணல, பட் அவங்களுக்கு வேண்டிய டெசிஷன் வந்துருச்சு. நாமளும் இதே மாதிரி தான் நமக்கு காரியத்தை சாதிச்சுக்கணும். எப்படின்னா அதுக்கான வழி என்ன, எப்படி பண்ணுனா அது சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நாமளும் தெளிவா பிளான் பண்ணி ஹேண்டில் பண்ணோம்னா நமக்கும் லைஃப்ல கண்டிப்பா எல்லா டைமும் சக்சஸ் மட்டுமே கிடைக்கும். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.